என் அன்பான மக்களே, நமது இருளாகிய கிறிஸ்துவே, கர்த்தருடைய சத்தம் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மதகி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து வருடத்தின் கடைசி மாதம். டிசம்பர் மாதம் பதினேழாம் நாள், நான் குளிர்கால அமர்வின் போது வெளிப்புற முற்றத்தில் நிற்கிறேன்.
तो
இன்று எங்கள் பாட்டி அன்னை மார்செலினா ஹோரோவின் எழுபத்தொன்பதாவது பிறந்த நாள். அவரது பைபிள் வசனங்களில் ஒன்றை பற்றி பேசுங்கள். ரோமர் அதிகாரம் எட்டு வசனம் பதினான்கு, தேவனுடைய ஆவியால் வழிநடத்தப்படுபவர்கள் அனைவரும் கடவுளின் மகன்கள். கடைசி பைபிள் வசனத்தை பற்றி பேசுங்கள். ஏசாயா அதிகாரம் நாற்பத்தாறு வசனம் நான்கு, உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், உங்கள் தலைமுடி நரைக்கும் வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன். நான் உங்களை படைத்தேன், நான் உங்களைச் சுமப்பேன். நான் உங்களைச் சுமப்பேன், நான் உங்களை விடுவிப்பேன். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.